சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு sufiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் பல விதமான குழப்பங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரியான பொதுவெளியிலே வெளிப்படையாக தெரியுது அப்படின்றதுதான் உண்மையாக இருக்கு. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து கூட்டணி கட்சி இருக்கிறோம், கூட்டணி கட்சி அமைச்சு நாங்க வந்து ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்றதா எடப்பாடி அவர்களுடைய ஸ்டாண்டா இருக்கு. ஆனா பாஜகவினர் கூட்டணி ஆட்சி அப்படின்றத வந்து அடிக்கடி வந்து அந்த இடத்துல சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இப்போ அதிமுகவில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த டிசன்ட் வாய்ஸ், அதை எப்படி சொல்றது, கருத்து முரண்கள், டிஸ்கிரிபன்சி, அவர்களுக்குள் ஏற்படுகிற பெரிய ஒரு குழப்பம் அந்த கட்சியை இன்னும் பல துண்டுகளாக கொண்டு செல்வதற்கு எடப்பாடி முயற்சி செய்கிறாரோ என்று பார்க்கப்படுகிறது.
ம்
sengottaiyan உடைய எதிர்பாராத இந்த வெளி நடத்தல், அதாவது கட்சியை விட்டு வெளியேறல அவர், அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அப்போ sengottaiyan வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து எம்ஜிஆர் அவர்களோடு இணைந்து கட்சியை நடத்திய பொருளாளர், மிகச்சிறந்த ஆளுமை.
கண்டிப்பா.
செல்வி ஜெயலலிதா அவர்களோடு முதல் கூட்டத்தில் செங்கல்பட்டுல மேடை அமைத்து கொடுக்கணும், ஒரு ஸ்டூல் போட்டு பேசுவார். அந்த அளவுக்கு ஒரு பழமையான ஆள். அந்த வரலாற்றுலாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு என்று எந்த ஒரு ஒரு அடையாளமும் கிடையாது. சசிகலா என்கின்ற ஒரு மாபெரும் ஆளுமை எடப்பாடியை கொண்டு வரலன்னா இன்னைக்கு எடப்பாடி யாருன்னே தெரிஞ்சிருக்காது. ஆனா எடப்பாடி வந்து ஏன் இந்த அளவிற்கு அடம் பிடிக்கிறார் என்பது தெரியவில்லை. என்னன்னு கேட்டா நீங்க ரொம்ப கவனிச்சு பாருங்க, மேடம் சசிகலா அவர்களோ மற்றவர்களோ எங்களுக்கு பதவி வேண்டும் என்று கேட்கவில்லை. நாம இவ்வளவு நாளா கட்சியில இருந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வருஷம் அந்த கட்சியில எக்ஸ்பீரியன்ஸ் சசிகலா மேடம். அப்ப கட்சியில வழக்குகள் வம்புகள்னு வருகிற போது அவர்கள் தற்காலிகமாக பெங்களூருக்கு செல்கிற போது இவரை நம்பிக்கையாக நியமிச்சுட்டு போனார். கட்சிக்கு என்ன துரோகம் செய்தார் என்பது தெரியல. நல்லா கவனிங்க. இப்போ ஒருவரை கட்சியை விட்டு நீக்கன்னா ஏதாவது துரோகம் செஞ்சிருக்கணும், இல்லது ரகசியமாக எதிர்கட்சிகளோட கூட்டணி, எந்த ஒரு துரோகமும் செய்யல. ஓபிஎஸ் வந்து ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர் வந்து ஒரு மௌனமான ஒரு ஆள், அதிகமாக ஒரு ஒரு பந்தாவுடைய ஆள் இல்லை.
ம்
அவரும் இவருக்கு சலசலப்பு இல்லாமல் தான் நல்ல முறையில சென்றார். அமமுகவையும் வெளியேற்றினார். தினகரனும் சாரோடு அவருக்கு சில முரண்கள். இப்ப என்ன நினைக்கிறார்னா, அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதாவாக தான் புரட்சி புரட்சி என்னது அவர் பேரு, புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் செல்வி ஜெயலலிதா, இவர் புரட்சி தமிழன். ஸோ அந்த மாதிரி நான் வரணும் அப்படின்னு அவர் முயற்சி செய்கிறார்.
ம்
ஆனா அது சாத்தியமா அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டினுடைய இந்த அட்ராக்டிவ் கவர்ச்சி அரசியலுக்கு முன்னாடி எடப்பாடி செல்லலை.
அதுதான் சார், இப்போ வெளியில வந்து இப்போ சுற்றுப்பயணம் போறதா இருக்கட்டும், இல்ல திமுகவை எதிர்க்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தேர்தல் களத்துக்கு அரசியல் களத்துக்கு தேவைதான். ஆனா அவருடைய கட்சிக்குள்ளேயே இவ்வளவு குழப்பங்கள் இருக்கும்போது வெளியில வந்து எதிர்க்கிறது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல? மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கே.
இல்லை, இது ரொம்ப அழகான கேள்வி, அழகான புரிதலும் கூட.
ம்
என்னன்னு கேட்டா நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து இப்ப என்னன்னா, உண்மையிலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை எப்படி தெரியுமா மேடம் சிஸ்டர், எப்படின்னா ஒரு ஆளுமையா இருக்கணுமா.
ம்.
கருணாநிதி எப்படி அரசியலுக்கு வந்தார்? நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர்.
ம்.
அதே சமயம் செல்வி ஜெயலலிதா அற்புதமான பன்மொழி தன்மை கொண்டவர், நல்ல பேச்சாளர், எம்ஜிஆரோடு பல படங்கள் நடித்தார், எல்லோருக்கும் தெரியும். அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனும் அவருடைய கெப்பபிலிட்டியும் வந்து வந்து தான் ஒரு பெரிய ஆளுமைன்னு ப்ரூவ் பண்ணிச்சு. டெல்லியில இருந்தாலும் அவ்வளோ பேர் வந்து ஜேட்லி வரையும் கதை தட்டுவாங்க. அதே போன்று நீங்க சொன்னா கருணாநிதி எம்ஜிஆர் வந்து கேட்க வேண்டியதே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகள்லாம் தன் வீட்டில் ஒரு பிரதராக நினைச்சாங்க, தன் வீட்டில் ஒரு தலைமகன் நினைச்சாங்க. இந்த மூன்று ஆளுமைகளுக்கு முன்னாடி அடுத்தாப்புல மு க ஸ்டாலின் வந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து எமர்ஜென்சியில் அடிபட்டு தான் அவர் திமுக வர்றார். திமுக மீது ஆயிரம் விளம்பரம் இருந்தாலும் அவர் கருணாநிதியின் மகனாக சொகுசு கட்டில இருந்துலாம் வரல. அவரும் அடிபட்டு எமர்ஜென்சிலெல்லாம் முறிபட்டு மிதிப்பட்டு கல்யாணம் முடிந்த ஆறு நாள்ல சிறைக்கெல்லாம் போய் தான் வர்றார். அப்படி ஒண்ணு உதயநிதி மாதிரி கூட வரல.
ம்.
அந்த இடத்துல தான் புரட்சி தமிழ் என்று சொல்லி வருவது அவருக்கு வெற்றியை கொடுக்கல. நான் சொல்றது புரியுதுங்களா? சசி அதாவது ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்த இடத்துல இவரை மக்கள் ஏற்க மறுக்கிறாங்க.
கருணாஸ் அவர்கள்.
அதன் விளைவு கருணாநிதி அது அடுத்த கட்சி, அதை விட்டுருங்க, அது திமுக.
ம், ம்.
அவர் கருணாநிதி என்கின்ற ஆளுமையை விட்டுருங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையில இவர் சிலுவைபுரங்கிற ஊர்ல அவருடைய சொந்த ஊர்லயே தோத்து போயிட்டார். சாதி அரசியல் இப்போ ரொம்ப என்ன, நான் என்ன சொல்றேன்னா, ஜெயலலிதாவை ஒரு பார்ப்பனிய பெண்ணாக தமிழ்நாட்டில் வந்து மடைமாற்றம் செய்வதற்கு திமுக நா சட்டமன்றத்தில் கேட்டாங்க. அந்த அம்மா என்னைக்காவது தான் ஒரு பிராமண பெண்ணாக பிராமணர்களுக்கு சலுகை செய்து நீங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் எந்த ஒரு சமூகத்துக்கும் சாதிக்குடையவராக இல்லை, எம்ஜிஆரும் சாதிக்குடையவராக இல்லை. ஆனால் திரு கருணாநிதிட்ட கூட தமிழன் என்று சொன்னாலும் பின்னால சில சாதி அடையாளங்கள் அவர்களுக்குள் இருந்தது, தூண்டி விடுவார். அந்த ஒரு அடையாளம் இவர்களுக்குள் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த கட்சியை முதன் முதலாக ஒரு கொங்கு பெல்ட்டு கவுண்டர் சமூகம் என்று இவர் கொண்டு போனது யாருக்குமே ரசிக்கல, தென்பகுதியில கூட. என்னதான் இருந்தாலும் சசிகலா அவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷம் செல்வி ஜெயலலிதாவோடு வாழ்விலும் தாழ்விலும் கூட இருந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கட்சி காணாம போகக்கூடிய சூழ்நிலையில ஒரு பக்கம் பி எச் பாண்டியன், வீரப்பன், ஜானகி, இன்னொரு பக்கம் கருணாநிதி, இந்த மாதிரி பெரிய ஆட்களெல்லாம் பழம் தின்று கொட்டை போட்டவர்களெல்லாம் எதிர்த்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வல்லமை வேணும்ல, ஒரு குறிப்பிட்ட பவர் வேணும்ல.
ம், ம்.
அந்த பவர்ல ஒரு காலகட்டத்துல ரொம்ப ஒரு சென்சிட்டிவ் பர்சனாலிட்டி, அதாவது அதாவது என்ன சொல்றது, டென்ஷன் ஆகக்கூடிய ஆள் யாரு, மேடம் ஜெயலலிதா. அந்த கட்டத்துல அவர்கிட்ட போய் நாம் அந்த கட்சியை நல்லா நடத்தும் அப்படின்னு சொல்லி இன்பத்திலும் துன்பத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்சி உருப்படி இருக்குன்னா சசிகலாங்கிற ஒரு ஆளுமை தான்.
ஆனா வெளியில பாத்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வருது பாத்தீங்களா சார்? அதாவது அஹ் இவங்களுடைய மறைவுக்கு ஒரு அது ஒரு காரணம் சொல்றாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் சசிகலா அவர்கள் மேல வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து நான் கோடம் கோபம்லாம் பட்டாங்க, ஒரு காலத்துல ஒதுக்கி எல்லாம் வச்சாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
விமர்சனங்கள் இருக்காம யார் இருக்கு? நீங்க நல்லா தெரிஞ்சு பாருங்க, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில, கணவனும் மனைவிக்கு இடையில, சகோதரனும் சகோதரிக்கு இடையில ஆயிரம் வந்து வித்தியாசம் உண்டு.
ம்
ஐஏஎஸ் அதிகாரி ஒரு பெண், அவர் கலை சொல்லியிருந்தார், ஜெயலலிதாவை தாயை போல் பார்த்து கொண்டார் சசிகலா. தொடர்ந்து சசிகலா அவர்களையும் அதிமுக விமர்சனம் பெய்கிற நக்கீரன் கோபால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
ம்
சசிகலாவை போல் கடைசியில ஒரு சின்ன ஸ்வீட்டு கூட கொடுக்காம அந்த ஜெயலலிதாவை கண்ணுக்கு கண்ணாக பார்த்து கொண்டார். அவ்வளவு ஒரு இது. அரசியல் ரீதியா அவர் மீது ஆயிரம் காழ்ப்புணர்ச்சி எதிர்கட்சிகளுக்கு உண்டு, திமுகவுக்கு உண்டு, இன்னைக்கு போட்டி கட்சிகளுக்கு உண்டு. ஆனால் இந்த மாதிரி ஒரு அநியாயமான குற்றச்சாட்டை அவர் மீது வைத்தார்கள், அவர் மீது வைத்தார்கள். அது மக்களிடத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் எதிர்பார்ப்பும் இல்லை, இவர்களே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நானும் உங்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு நான் அந்த பேட்டியின் வாயிலாக சொல்றேன், அதிமுக ஒன்றுபட்டதுன்னு ஒரு செய்தி வரட்டுமே, எந்த விதத்தில் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஏறிடும், உளவியல் ரீதியாகவே ஏறிடும். தென் மாநிலங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, இப்படி தொடர்ந்து இந்த பகுதியில திருச்சி பெல்ட் வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல இவருக்கு எந்த எடப்பாடி பழனிசாமிக்குன்னு எந்த ஒரு செல்வாக்கும் கிடையாது.
ம்
அதே மாதிரி ஒன் இயர் பெல்ட்ல முழுக்க முழுக்க திமுகவும் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான் இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய வாக்குகளை இழந்து அமமுக கடந்த முறை பல தொகுதிகளில் இருபதாயிரம் முப்பதாயிரம் வாக்குகள் இருந்தாங்க. இதே edappadi palanisamy கடந்த முறை குமரி மாவட்டத்துல ஐயாயிரம் ஓட்டு தான் வாங்கினார். திருமதி அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிடும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம், நாற்பத்தி எட்டு சதவீதம், நாற்பத்தி மூன்று சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மிக அதிகமான வாக்கு, அந்த சதவீதம் எனக்கு ஞாபகம் இல்லை, நாற்பது பிளஸ் தான்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாவது முறை வெற்றி பெற்றார். அதை விட ஒரு பெரிய விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோத்தாங்க பாருங்க, மூன்றாவது முறையும் அதிமுக அந்த செல்வி ஜெயலலிதா அவருடைய அந்த மிகப்பெரிய ஆளுமையால வந்து edappadi palanisamy எழுபத்தஞ்சு இடங்களை ஜெயிச்சார்.
ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, கூட்டணி கட்சிகள். அதுக்கப்புறம் பத்து தேர்தலில் அவர் தோல்வி சந்திச்சிருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு ஒரு முறை கொடுப்பாங்கங்க, ரெண்டு முறை கொடுப்பீங்க. இப்போ நான் தான் வந்து உங்களை டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த சமயம் இதில் நான் பேசுகிறேன்னா, நான் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் தான் நீங்கள் என்னை இன்வைட் பண்ண போறீங்க, இல்லைன்னா நீங்கள் கூப்பிட மாட்டீங்க. சம்மந்தம் இல்லாத கேள்விகளுக்கு பதில் சொன்னால் என்னை கூப்பிட மாட்டீங்க. அது ஒரு அளவுகோல், ஒவ்வொரு துறையினுடைய அளவுகோல். செய்தி ஊடகங்களை எப்படி இவர் உள்வாங்கிறார், செய்திகளை எப்படி அழகா ப்ரெசன்ட் பண்றார், இவருக்கான ஆளுமை என்ன, ஒரு டீச்சிங் இருக்குன்னா அவர்களுக்கான அந்த அந்த எக்ஸ்பிளனேஷன் எப்படி டிஸ்க்ளோஸ் பண்றார் மீடியா பர்சனாக இருந்தா, இதெல்லாம் இருக்கு. அப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு அரசியல்னா என்ன? வெற்றி மட்டும்தான் இலக்கு. வெற்றி பெறாம நீங்க வந்து நாங்கள் சமூகத்துக்கு பங்குன்னா ஒரு ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கும்.
சார், இப்போ sengottaiyan அவர்களையும் வெளியே ஆ ஓகே.
இந்த ஒன்னையும் முடிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா இறக்குறாங்க, இவரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்க பாரதிய ஜனதாவுடைய மிகப்பெரிய ஆளுமையாக.
ம்
அன்னைக்கு மேடம் சசிகலா வர வேண்டியது. பிஜேபி செய்த அந்த ஒரு ஒரு அரசியல் திடுக்குத்தனத்தில் அவர்கள் இவரை ஒப்படைத்து சென்ற போது பதினா பதினெட்டு பத்தொன்பது உள்ளாட்சி, ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, கிராம ஒன்றியம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், இடைப்பட்ட விக்கிரவாண்டி போன்ற தேர்தல்கள், கடைசியா ஈரோடு பை எலெக்ஷன், இப்படி எல்லா தொகுதியிலும் ஒரு தலைவன் ஒரு கட்சியை அறுபது சதவீதமாக கையில் ஒப்படைத்த கட்சியை பதினெட்டு சதவீதமா கொண்டு நிறுத்தி மறுபடியும் நீ வெற்றி பெறலாம் என்று நம்புவது சாத்தியமா? கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க. நான் புள்ளியோட தான் சொல்றேன். இதுல ஒரு ரெண்டு புள்ளிகள் என்கிட்ட இப்போ ஆங்கிள் இல்லை. ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் அறுபது சதவீதம் பெற்ற அதிமுக எங்கே? ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா இந்த லேடியா என்று சொல்லிவிட்டு முப்பத்தி ஏழு இடங்கள்ல இன்னைக்கு கருணா இன்னைக்கு டிஎம்கே வந்து நாற்பது இடங்கள் ஜெயிக்கலாம். அவங்கள்ட்ட காங்கிரஸ் கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, இடதுசாரி இருக்கிறார்கள், சிறுபான்மையினர் ஓட்டுகளே பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. எதுவுமே இல்லாமல் மோடியா இந்த லேடியா அப்படின்னு நம்முடைய அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் தனித்து போட்டிட்டு முப்பத்தி ஏழு இடங்கள் ஜெயிச்சாங்க. எந்த கூட்டணியும் கிடையாதுங்க. அந்த ஆளுமை எங்க, எடப்பாடி எங்க? சிந்திச்சு பாருங்க.
அதான் சார், இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி அப்படின்றது முப்பத்தி ஏழு இடங்கள்ல சொல்லும் போதே வந்து ஒரு கூட்டணியே இல்லாம அவ்வளவு தூரம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்படி ஒரு இது இருந்திருக்கு, அவ்வளவு பெரிய ஒரு ஆளுமையா இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆளுமைகளையும் வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு இதுதான் இருக்கு. இப்ப sengottaiyan அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி அப்ப இருந்தே இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரை வந்து வெளியில எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அவருக்குன்னு சில பேர் வாக்களிப்பாங்க இல்லையா, அவருடைய தொகுதி, அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அதையுமே அதிமுக இழக்க நேரிடும்.
தெரியும்.
சோ இந்த எல்லாம் வந்து எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு கை கொடுக்கும்னு நினைச்சு பண்றாருன்னு.
இப்ப இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன்னா, ஆயிரம் நிர்வாகிகள் போயிருக்கிறாங்க.
ம்
நேற்று சில நிர்வாகிகள் வந்ததாக சொல்றாங்க.
ம்
அது ஒரு பக்கம் இருக்கட்டு. ஒன்று ரெண்டு ஆயிரம் பேர் வராங்கன்னா திடீர்னு ஒரு ஐம்பது பேர் அந்த பக்கம் போய் சேர்ந்துருவாங்க. ஆயிரம் நிர்வாகிகள் மட்டும் இல்லாம இவரை வந்து திருப்பூர், பல்லடம், நாமக்கல், கோவை, ஈரோடு, தொண்டாமுத்தூர், கோபிச்செட்டிப்பாளையம் எல்லா இடங்களிலும் ஐம்பது வருஷம் தெரிஞ்சவர், பிப்டி இயர்ஸ் மோர்.
ம்.
அரங்கநாயகம் அன்னைக்கு கல்வி அமைச்சராக இருக்கிற போது பொருளாளராக எம்ஜிஆர் அவர்களால் நியமிக்கப்பட்டவர். சும்மா சாதாரணமான அல்ல. இன்றைக்கு கூட அம்மையார் சசிகலா அவர்கள் அவர்கள் பொறுப்பில் இல்லாத போது sengottaiyan உக்கான அந்த வாய்ப்பை மறுத்தார். அப்புறம் தான் எடப்பாடியை கொண்டு வச்சார். எடப்பாடிக்கு ஒன்றும் பெரிய ஆளுமை ஒன்றும் கிடையாது. திருப்பி நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவருக்கு ஒரு பெரிய அரசியல் புரிதல்லாம் ஒன்றும் கிடையாது. அவரிடத்துல ரொம்ப அதிக பணம் இருக்கிறது. இன்னைக்கு நாள் ஒன்றுக்கு ஒரு கோடி ரூபா செலவு செய்கிறார். இந்த கூட்டத்துக்கு போறார் பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தில் மட்டும் நாள் ஒன்றுக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு செய்கிறார். One crore he spend.
ம்.
மக்கள் சாறை சாறையாக வர்றாங்க. அதெல்லாம் ஒரு மித்து, அது வெற்றியே தராது. புரியுதா உங்களுக்கு?
ம், ம்.
ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைமா, அதிமுக இந்த தமிழ் மண்ணுக்கு ஒரு தேவையான கட்சி. நீங்க அதிமுகவா? இல்லை. நான் ஒரு பத்திரிகைக்காரன். நீங்க திமுகவா? இல்லை. பாஜகவா? இல்லை. என்னை பொறுத்தவரை சரியான துல்லியமான செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். ஏன் அதிமுக தேவை அப்படின்னு பார்த்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சொல்றது அப்படியே ஞாபகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபத்தி ஏழுல எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுல திண்டுக்கல் மாயத்தேவர் மகத்தான வெற்றி பெற்றார். அன்னைக்கு நிஜங்களி நிஜங்களி நிஜலிங்கப்பாலாம் வந்தார். அன்னைக்கு டிஎம்கே கீழே போயிட்டு கருணாநிதியுடைய ஆட்சியில எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சி, எழுபத்தி ஏழுல அதிமுக வெற்றி, எண்பதுல ஆட்சியை கலைத்தார்கள். நாடாளுமன்றத்தில் ரெண்டே ரெண்டு தொகுதி தான் பெற்றது. அதே மாதிரி சட்டமன்றத்தில் ஆறு மாதத்துல எம்ஜிஆர் வெற்றி. எண்பத்தி நாலுல புரூக்ளின் மர மருத்துவமனையில படுத்து கிடந்தே ரெட்டி. மொட்டையில முடிமுளைத்தால் முடிமுளைக்கும், ஏ முட்டையில முடிமுளைக்கும் எம்ஜிஆர் மொட்டையில முடிமுளைக்காத இதே டி ராஜேந்தர் பேசினார் நைன்டீன் எயிட்டி ஃபோர். எனக்கு அன்னைக்கு பன்னெண்டு வயசு, சின்ன பையன், கேட்டீங்களா?
ம்.
எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி டாக்டர் எம்ஜிஆர் இறந்து போற வரைக்கும் கருணாநிதி என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தார், வெற்றி பெற முடியலையே. என்னை கடல்ல தூக்கி வீசுங்கள், நான் கட்டுமரமாக மிதப்பேன், அதிலேறி நீங்கள் பயணிக்கலாம், தமிழர்களே தமிழ் என்று கேட்டு பார்த்தார். எம்ஜிஆர் சொன்னா நீங்க ஆட்சிட்டு ஒப்படைங்க நல்லா வரும் என்னெல்லாமோ சொல்லி பார்த்தார். முடிசூடா மன்னனாக எம்ஜிஆர் மரணித்தார். எண்பத்தி ஒன்பதுல கட்சி உடைந்தது. ஜாஜே என்று இரண்டு பிரிவாக உடைந்தது. ரெட்டை புறாவும் புறாவும் நின்று, ரெட்டை புறாவும் சேவலும் நின்றது நினைக்கிறேன்.
ஆமா.
அதுல அம்மா வந்து அன்றைக்கு முப்பத்தஞ்சு தொகுதியில் என்னமோ ஜெயிச்சாங்க.
சேவை.
அதுக்கப்புறம் ஜானகி அம்மா பெருந்தன்மையோடு கட்சி நீதான்னு ஒப்படைச்சு போனாங்க. அன்னைக்கு மேடம் சசிகலாவுடைய பங்கு பெரிது.
ம்.
இதெல்லாம் நான் சொல்றது வந்து வரலாற்று உண்மை.